இந்த மூணு சிம்பிள் ஹேபிட்ஸ் உங்களோட டைமை ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். What is productivity? ப்ரொடக்டிவிட்டினா உங்களோட லிமிட்டடான டைமில் மேக்ஸிமம் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது, உங்களோட டைமை ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாளைக்கு எயிட் ஒர்க்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மூணு ஒர்க்காவது எடுத்து ரொம்ப எஃபெக்டிவாக கம்ப்ளீட் பண்ணுறது, அதை ஃபினிஷ் பண்ணுறது. இப்போ அதே எயிட் ஒர்க்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே இன்கம்ப்ளீட்டடாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மூணு டாஸ்கையாவது நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம்ல, அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால். ஸோ அதுக்கான மூணு ஹேபிட்ஸை பார்த்துருவோமா? Habit one, plan your day the night before. நைட்டே பிளான் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். நெக்ஸ்ட் டேக்கு முத நாள் நைட்டே உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஸோ மைண்ட் ரெடியாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மார்னிங் எழுந்தோடனே அந்த ஒர்க்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு ரெடியாக இருக்கும். ஸோ மார்னிங் கன்ஃபியூஷனே இல்லை, ஸ்ட்ரைட்டாக அந்த ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களால் ப்ரொக்காஸ்டினேஷன் ஸ்டேஜை அவாய்ட் பண்ண முடியும். சரி, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா உங்களோட ஃபோனில் நோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பிளானை நீங்கள் முன்னாடியே ஷெடியூல் பண்ணிடுறீங்க. என்னென்ன டாஸ்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் அதில் டிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸோ டாஸ்க்கை வந்து நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறோம். Higher and lower. Higher priority டாஸ்க்கெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் டிக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு morning meditation twenty minutes, work presentation வந்து இன்றைக்கி நம்ம ஃபினிஷ் பண்ணணும், பிபிடி ஃபுல்லாக ரெடி பண்ணிடணும், அதுக்கு ஒன் ஹவர், கிளைண்ட் கால் கரெக்டாக த்ரீ பிஎம்க்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் வாக்கிங் இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம போகணும். ஸோ இந்த மாதிரியான டாஸ்க் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக அந்த டே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத மெயின் டாஸ்க்காக வச்சுட்டு ரிமைனிங் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியதெல்லாம் அடுத்தடுத்து வச்சுக்கலாம். சிம்பிளாக எழுதுங்க. நிறைய டாஸ்க்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னு ட்ரை பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, உங்களை ஓவர்லோட் பண்ணாதீங்க. ரியாலிஸ்டிக்காக செட் பண்ணுங்கள் டாஸ்க்கெல்லாம். ஹேபிட் டூ, மொத்தமாக எல்லா வேலையும் உட்காந்து முடிக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும்போது ரொம்ப எனர்ஜி வெளியில் போகும். நீங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிறீங்க, அதனால் உங்களால் அடுத்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகுது, ஃபோக்கஸ் ரொம்ப கம்மியாகுது. ஸோ பிரேக் எடுக்கிறது உங்களோட பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட மைண்டை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கு. ஸோ இது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும், ஹாப்பியாக அவங்க நல்லா ஒர்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும், கான்சன்ட்ரேஷன் இன்னும் பெட்டர் ஆகும். ஸோ அடுத்தது ரெண்டு மூணு டாஸ்க் வச்சுருக்கோம், மெயின் டாஸ்க். அதை எல்லாத்தையும் ஒரே டைமில் பண்ணாமல் ஒன்று ஒன்றா பண்ணணும். ஸோ அட் அ டைமில் நிறைய டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. So multi tasking brain overload பண்ண வைக்குது, மிஸ்டேக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஒர்க் குவாலிட்டி கம்மியாகுது. ஸோ இதனால் உங்களோட டைம் வேஸ்ட் ஆகிறது தான் மிச்சம். ஒரே ஒரு டாஸ்க்கை மட்டும் எடுத்து அதை கிளியராக முடிக்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டாஸ்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த டாஸ்க் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஹேபிட் மூணையும் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? இமீடியட்டாக இந்த மூணு ஹேபிட்டையும் ஸ்டார்ட் பண்ணுறதும் கஷ்டம்தான். ஒவ்வொரு ஹேபிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஒவ்வொரு நாளும். ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த மூணு ஹேபிட்டையும் கன்சிஸ்டண்ட்டாக மட்டும் பண்ணிட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் ஒரு ஹேபிட்டாக மாறிடும். நம்ம பிரெயினில் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம எந்த விஷயத்த பண்ணோன்னாலும் அதுதான் நம்மளோட ஹேபிட் அப்படின்னு அது ஃப்ளெக்சிபிளாக மாறிக்கும். லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. அதே ஹேபிட் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இருந்திருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸும் இருந்திருக்கு. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் எந்த ஒரு விஷயத்த ஃபோக்கஸ்டாக பண்ணிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிரெயினில் இருக்க நியூரோ பிளாஸ்டிசிட்டி தன்னைத்தானே மாற்றிக்குது, ஃப்ளெக்சிபிளாக தன்னை வடிவமைச்சுக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருபத்தி ஒரு நாள் என்ன பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்குது. ஸோ நீங்கள் இப்போ நினச்சிங்கனாலும் உங்களோட வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்ற முடியும், உங்களோட வேர்ஷனை சேஞ்ச் பண்ண முடியும். இந்த ஹேபிட்ஸ்லாம் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் உங்களோட ரிசல்ட்ஸை சொல்லுங்கள்.